நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது அனந்த நாடார் குடியிருப்பு. அதில் தான் இன்றைக்கி ஒரு ரெண்டரை சென்ட் வீடு ஒன்று இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க இந்த வீடை பார்க்கலாம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்டில் நமக்கு ரெண்டு பெட்ரூமோடி கார் பார்க்கிங் வசதியோடி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்டு நல்ல ஒரு மாடலாட்டு ஒரு ஹால் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நல்ல விசாலமான ஒரு ஹாலு, நல்ல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒரு கோடி. இந்த வீட்டுக்கு சிலர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல எலிவேஷன் மாடலாடி கபோர்டு சிஸ்டம்லாம் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டரை சென்டில் இந்த வீடு இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூம் வசதியில் தான் இந்த வீடு அமைந்துள்ளது. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருக்குது. ஆசாரிப்பள்ளத்துலேருந்து மிகவும் பக்கத்தில் தான் இந்த வீடு நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. சுற்றிலும் நமக்கு ஜன்னல் வசதியும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் வசதி, பெரிய விசாலமான கிச்சன் இருக்குது. சுற்றிலும் இடம் இருக்குது, வீட்டை சுற்றி இடம் இருக்குது. இரண்டு பக்கம் பாதையோடு தான் இந்த வீடு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பும். பக்கத்திலே வீடுகளும் சுற்றிலும் இருக்குது. வீடை சுற்றிலும் இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you friends.